Good morning. இன்றைக்கி நம்ம ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு 6 வரமிளகா வச்சுருக்கேன், ஒரு 10 பல் பூண்டு வச்சுருக்கேன், ஒரு 4 தக்காளியை இந்த மாதிரி காம்பு பகுதியை கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு மூடி தேங்காவை இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு வச்சுருக்கேன். இப்போ இந்த சட்னி எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. அதாவது தேங்காய் சட்னி சில பேருக்கு பிடிக்காது, நெஞ்சு கறிக்குன்னு சொல்லுவாங்க. அவங்க கூட இந்த மாதிரி சட்னி செய்யும்போது விரும்பி சாப்பிடுவாங்க, நெஞ்சு கறிக்காது. ஏன்னா நம்ம பூண்டு வைக்கிறதுனால நெஞ்சு கரிப்புலாம் இருக்காது, சீக்கிரமாக செரிமானம் ஆகிடும். இந்த சட்னி எப்படி செய்யுதுன்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. இப்போ கேஸ் பற்ற வச்சு வாணலை போட்டிருக்கேன். வாணல் சூடாகட்டும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ வந்து நம்ம வரமிளகாவை சேர்த்துடலாம். வரமிளகா சேர்த்துட்டா அதை வறுத்து நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம அந்த 10 பல் பூண்டை சேர்த்து அதையும் வதக்கி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா பொரிஞ்சு அந்த சடசடப்புலாம் அடங்கட்டும். இப்போ பூண்டும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இதையும் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். நம்ம மிக்சி ஜாரில் தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம்.
தக்காளி நல்லா வதங்கட்டும், தோல்லாம் சுருங்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். தக்காளியில் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறட்டும். நம்ம வந்து தேங்காவை இதில் போட்டு வதக்கினாலும் வதக்கலாம், இல்லை அப்படியே சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். நான் சும்மா இந்த எண்ணெயெல்லாம் அப்சர்வ் பண்ணிட்டுருக்கிறதுக்காக தேங்காவும் இதில் சேர்த்துடுறேன். இது கொஞ்ச நேரம் ஆறட்டும், அப்புறமா நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ தக்காளி வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம இதில் இருக்கிற எண்ணெயோடையே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சமாக இருக்குது, அதோடய சேர்த்துடலாம். இதில் நம்ம புளியெலாம் எதுவுமே சேர்க்க வேணாம், இந்த தக்காளி புளிப்பே போதும். இந்த சட்னி வந்து இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. அதை ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மிளகாய் வந்து 6 வைக்காதீங்க, 4 வைங்க. கொஞ்சம் காரம் வந்து கூடுதலாக இருக்குது. உங்கள் வீட்டில் இருக்கிற மிளகா எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு வந்துடலாம். சட்னியை வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த கன்சிஸ்டன்சியில் தான் வச்சுருக்கிறேன். இப்போ வந்து ஒருக்கா தாளிப்பு கொடுத்துடலாம். வானல் சூடாகிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு, நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு எப்பயுமே கொஞ்சமாக தான் சேர்த்துக்கணும். கடுகு பொரிஞ்சிச்சு, தாளிப்பு உளுந்து சேர்த்துக்கலாம். நான் தாளிப்பு உளுந்து வந்து கொஞ்சம் கூடவே சேர்த்துக்குவேன். உளுந்தும் பொரிஞ்சிச்சு, நம்ம இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த தாளிப்பை இப்போ சட்னியில் சேர்த்துடலாம். இந்த பக்கம் நமக்கு தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ காலையில் தோசை தான் ஊற்றுறேன்.
இங்கே பாருங்கள், நம்ம ரெடி பண்ண சட்னி. இந்த சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு வாசனை நல்லாயிருக்கும். இது வந்து 2 நாளைக்கு கூட கெடவே கெடாது. இப்போ வந்து தோசையோட சேர்த்து நம்ம சாப்பிட்டலாம். இட்லி தோசை ரெண்டுக்குமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends, bye.